பாவம் பாவம்டா பேசுங்களாத.
ஏம்மா ஏப்ட்டு விடுமா, பக்கத்துல இருக்கிறவங்க
பாவம் பாவம்.
குளிர் பாவம்.
எனக்கு தெக்க ஒரு எருமை
நல்லா தான் வந்து இந்த அம்மா என்ன குறைய இரு சொல்லும்.
என்ன தேடியே ராசா சண்டல பாவில எனக்கு திரும்பி வரும் செங்கருமும்.
பகர்பா
எனக்கு ஒரு தெக்கத்தி மாமா வந்து என்ன தேடி ஒடிக்கலையும் ரெண்டாள பாவியில என்ன ஒரு தின்னுருசி பார்க்கலையும்.
பண்ணிகாரி பண்ணிகாரி
ஏய், எங்கடா விக்கிற பன்னிக்கறி?
ரெண்டாள பாவி ஒரு தெருப்போக்கி பாவி வந்து என்ன தேடி ஒடிச்சானுங்க. ரெண்டாள பாவி வேலை என்ன தின்னுருத்தி பார்த்தானு.
ஆவாத இரும்புக்கு வேவாத குச்சி வேலை கிழங்கு.
ஆறாமா?
எனக்கு வடக்க ஒரு கரும்பு என்ன வருத்தத்துக்கு வச்சையும் தண்டாள பாவியில உங்க தீமையில இன்னைக்கு வளைஞ்சி வரும் செங்கரும்பு.
அஞ்சு ரூபாய்க்கு வெள்ளரி குஞ்சு.
ஏய், வெள்ளரி பிஞ்சுடா. அட போகட்டும் நாய்.
இந்த வளைவில் உள்ள மாமா வந்து என்ன வளர்ச்சி ஒடிக்கலையும். ரெண்டாள பாவியில என்ன ஒன்னு பார்க்கலையும். இந்த சீமையில ஒரு வழி போக்கி பாவி வந்து என்ன வளர்ச்சி ஒடிச்சானுங்க. சண்டாள பாவி விலை என்னோட வாசனையை அறிஞ்சானுங்க.
விடு விடு சாமி, அழுகாத விடு.
ஏ கருவாடு கருவாடு.
ஏய், செருப்பு தான் வரும்.
சண்டாள பாவி விலை இன்னைக்கு வடக்காலே வீதியிலையும் என்ன பெத்தியே சதிகாரி. சண்டாள பாவி விலை நீங்க வாங்கி வந்த முட்டாய்க்குங்க.
ஆ வடை படா டிகாபி வடை புண்ணாங்க
அட பொண்டாட்ட பார்த்தோன. ஏய் ஓட்டு உக்காந்துரு.
சண்டால பாவில உங்க சீமையில இன்னைக்கு வாங்கி ருசி கண்டவையெல்லாம் இன்னைக்கு உனக்கு வளைய உடைப்பாளாங்க. சண்டால பாவிகளை உனக்கு வருவதில் சேலை மாத்துவாங்க.
பஞ்சமூர்த்தி.
இந்த வடமொழியால் கண்ணீருங்க உங்க சீமையில நான் உனக்கு இன்னைக்கு வளைய உடைக்கணுமா? சண்டால பாவிகளை உனக்கு வருவதில் சீலை மாத்தணுமா?
மாத்தி மாத்தி.
ஏ பாவி கொலகாரா.
ஓ ராணி அம்மா.